திருச்சிற்றம்பலம். இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற கோயில் வந்து பகைவர்கள் பயத்தோடைய நீக்கி நமக்கு அருள் புரிகிற ஸ்தலமாக இருக்கிற வீரட்டேஸ்வரர் கோயில், tirupariyalur. காவேரி தென்கரை பாடல் பெற்ற ஸ்தலங்கள் வரிசையில் 41வது ஸ்தலமாக இருக்கிற இந்த கோயிலில் இருக்கிற இறைவருடைய பேர் வந்து வீரட்டேஸ்வரர், தட்சபுரீஸ்வரர் அப்படிங்கிற ஒரு பேரும் இருக்கு. அம்மனுக்கு இளம் கொம்பனையால் வாழாம்பாள் அப்படிங்கிற பேர் இருக்கு. திருப்பறியலூர் அப்படிங்கிற இந்த ஸ்தலம் வந்து இப்போ இருக்கிற காலத்தில் பரசலூர் அப்படிங்கிற பேரில் தான் வந்து அறியப்படுது. இந்த ஸ்தலத்துக்கு திருஞான sambandar அருளி இருக்கிற padigam 1 இருக்கு. இந்த கோயிலுக்கு எப்படி போகிறது? மயிலாடுதுறையிலேருந்து தரங்கம்பாடி போகிற பாதையில் செம்பொனார் கோயிலை அடைஞ்சு அங்கேருந்து நல்லாடை போகிற பாதையில் வலதுபுறமாக கொஞ்ச தூரம் போய் பரசலூர் அப்படின்னு கைகாட்டி உள்ள இடத்துல வலதுபுறம் பிரிகிற சாலையத்தில் திரும்பி போனோம்னா 2 கிலோமீட்டரில் கோயிலை அடையலாம். சாலையோரத்திலேயே கோயில் இருக்கு. தல வரலாறுல என்ன சொல்கிறாங்கன்னா, tirupariyalur வந்து சிவபெருமானுடைய அட்டவீரட்ட ஸ்தலங்களில் ஒன்று. அட்டவீரட்ட ஸ்தலங்களில் மற்ற ஸ்தலங்கள் என்னென்ன அப்படின்னு பார்த்தோம்னா, திருக்கண்டியூர், திருக்கோவிலூர், திரு அதிகை, திருவிற்குடி, வழுவூர், திருக்குறுக்கை, திருக்கடவூர். எட்டாவதாக இருக்கிறது இந்த திருப்பறியலூர். சிவபெருமானை மதிக்காம தட்சன் நடத்தின யாகத்தையும் தட்சனையும் அழிக்க நினைச்ச சிவபெருமானோட மனைவியான தாட்சியாயினியுடைய தந்தை தான் வந்து தட்சன், பெரிய சிவபக்தர். அவருக்கு வரமளித்த சிவபெருமானை கூட மதிக்காம அவருக்குரிய அவிர்வாகத்தை வந்து தான் நடக்கிற யாகத்தில் தராம ஆணவத்தோட நடந்து கொண்டாரு தட்சன். தட்சன் நடத்துகிற யாகத்துக்கு தாட்சாயினி போக வேண்டாம் அப்படின்னு சொல்லி ஈசன் சொல்லியும் amman வந்து யாகத்துக்கு போனாங்க. அங்கே வந்து தாட்சாயினி மகள் அப்படிங்கிறத பார்க்காம கூட அவமரியாதை செஞ்சாரு தட்சன். திரும்பி சென்று ஈசனை பார்க்க மனம் வராத தாட்சாயினி குண்டத்தில் கொழுந்து விட்டு எரியிற தீயில விழுந்து தன்னை மாய்த்து கொண்டாங்க. கோபமுற்ற ஈசன் வந்து வீரபத்ரரை அனுப்பி தட்சன் நடத்துகிற யாகத்தை அழிச்சிட்டு தட்சன் தலையை கொய்த்து அவனை தண்டித்த தலம் தான் வந்து இந்த திருப்பறியலூர். தன்னை மதிக்காம தட்சன் நடத்திய இந்த யாகத்துக்கு கலந்து கொண்ட தேவாதி தேவர்கள் எல்லாரையும் சிவபெருமான் தண்டிச்சார். அப்போ சூரியனுக்கு பல்லு உடைஞ்சது. இதனால தான் இந்த தலத்துல சூரியன் தனி சன்னதியா வீற்றிருந்து சிவபெருமான தினமும் வணங்கி வர்றாரு அப்படிங்கிறது ஐதீகம்.
அதனால இந்த ஸ்தலத்தில் நவகிரகங்களுக்கு தனி சன்னதி இல்லை அப்படிங்கிறது வந்து ஒரு குறிப்பிடத்தக்க விஷயம். கோயில் அமைப்பு பார்த்தோம்னா மேற்கு நோக்கி 5 நில ராஜகோபுரத்தோட இருக்குது இந்த கோயில். அதுக்கு அடுத்தாப்புல 3 நில உள்கோபுரம் இருக்குது. ஆலயம் 2 பிரகாரங்களுடைய அமைஞ்சிருக்கு. முதல் ராஜகோபுரம் வழியாக உள்ள நுழைஞ்ச உடனே நந்தி பலிப்பீடம் இருக்குது. கொடிமர விநாயகர் இருக்காரு, ஆனால் கொடிமரம் இல்லை. வெளிப்பிரகாரம் வரும்போது விநாயகர், முருகன், மகாலட்சுமி, பைரவர், தல விநாயகர், நால்வர் சன்னதி ஆகியவைகள் எல்லாம் நம்ம வந்து காணலாம். ரெண்டாவது கோபுரம் கடந்து உள்பிரகாரம் நுழைஞ்சோம்னா விநாயகர், விஸ்வநாதர், பைரவர், சூரியன் இவங்க சன்னதிகள்லாம் இருக்குது. கோஷ்டமூர்த்தங்களாக நர்த்தன விநாயகர், தட்சிணாமூர்த்தி, லிங்கோத்பவர், பிரம்மா, துர்கை இவங்க மூர்த்தங்கள் எல்லாம் இருக்குது. சண்டேஸ்வரருக்கு தனி சன்னதியும் இருக்குது. கருவறையில் சுற்றத்தில் தக்கன் வந்து ஆட்டுத்தலையோட சிவலிங்கத்தை பூசிக்கிற சிற்பம் இருக்குது. வீரபத்ரர் தெற்கு நோக்கி 8 கரங்களோட இருக்கார். இம்மூர்த்தியோட திருவடியில தக்கன் வீழ்ந்து கிடக்கிறத போன்ற சிற்பமும் செதுக்கப்பட்டிருக்கு. கீழே செப்பு தட்டில் வந்து தக்கன் யாகம் செய்து போலவும் பிரம்மன் இருக்கிறத போலவும் சிற்பம் இருக்கு. இதை வந்து தகட்டால மூடி வச்சிருக்காங்க. சிவாச்சாரியார்கள்கிட்ட கேட்டு அந்த தகட்டை தள்ள செஞ்சு இந்த சிற்பத்தை வந்து நம்ம கண்டு தரிசிக்கலாம். சம்மாரமூர்த்திக்கு பக்கத்தில் நடராஜர் சபை இருக்கு. கருவறையில் சிவன் வந்து சுயம்பு மூர்த்தியாக வீரட்டேஸ்வரர் அப்படிங்கிற பெயரில் அருள்பாலிக்கிறார். மூலவருடைய பெரிய திருமேனி சதுர ஆவுடையார் மேலே மேற்கு நோக்கி காட்சியளிக்கிறார். மண்டபத்தில் உற்சவ திருமணியாக வைக்கப்பட்டிருக்கவும் செய்கிறார். இதில் மயில் மீது ஒரு காலூன்றி நிற்கும் முருகன், சோமஸ்கந்தர் விநாயகர், பிரதோஷ விநாயகர் எல்லாமே சிறப்பாக இருக்காங்க. tirupariyalur வந்து ஒரு திருப்புகழ் வைத்து தலமாக விளங்குது. இங்கே வந்து முருகப்பெருமான் ஒரு திருமுகத்தோடையும் 4 திருக்கரங்களோடையும் விளங்குறார். வெளி முன்மண்டபத்தில் ambal சன்னதி தெற்கு நோக்கியவாறு இருக்கு. இந்த கோயிலில் பைரவருக்கு அர்த்தஜாம பூஜை வந்து ரொம்ப சிறப்பாக நடக்குது. திருஞான sambandar பாடி அருளி இருக்கிற இந்த தலத்திற்கான இந்த பதிகம் முதலாம் திருமுறையில் இடம்பெற்றிருக்கு. தன்னுடைய பதிகத்தில் 9வது பாட்டில் இந்த தல இறைவன் பெயரை குறிப்பிட்டு பாடியிருக்காரு ஞானசம்பந்தர். கருத்தன் கடவுள் கனலேந்தி யாடும் நிருத்தன் சடைமேல் நிரம்பா மதியன் திருத்த முடையார் திருப்பறியலூரில் விருத்தன் எனத்தகும் வீரட்டத்தானே அப்படின்னு ஆரம்பிக்கிற பதிகத்தில் 9வது பதிகத்தில் அவர் வந்து சொல்றாரு. வளங்கோல் மலர்மேல் அயனோத வண்ணன் துலங்கும் மனத்தார் தொழத்தழலாய் நின்றான் இளம் கொம்பனாலோடும் இணைந்து பிணைந்தும் விளங்கும் tirupariyalur வீரட்டத்தானே அப்படின்னு பாடியிருக்கார். நம்மளும் வாழ்க்கையில் ஒரு வாட்டி கண்டிப்பாக இந்த அட்டவீரட்டான ஸ்தலங்களில் ஒரு தலமாக இருக்கிற இந்த திருப்பறியலூருக்கு போய் இறைவனும் இறைவி எல்லாருக்கும் எல்லா அருள் வழங்க வேண்டும் அப்படின்னு பிரார்த்தனை செய்கிறேன். நம்ம பார்வதி பரமேஸ்வர ஹர ஹர மகாதேவா. தென்னாட்டுடைய சிவனை போற்றி, எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி. திருச்சிற்றம்பலம்.